வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதம் மே பன்னிரெண்டாம் தேதி சித்ரா பெளர்ணமி. இந்த நாளில் என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்லது, நம் ஆன்மீக வளர்ச்சிக்கு என்னெல்லாம் செய்யலாம் பார்க்கலாம். எல்லா பௌர்ணமியும் இல்லாமல் இந்த பௌர்ணமிக்கு அப்படி என்ன விசேஷம்? எல்லா பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு விசேஷம் உண்டு. இந்த காணொலியில் சித்ரா பௌர்ணமியோட சிறப்புகளை பார்க்கலாம். பொதுவாக இந்த நாளில் திருவண்ணாமலை கிரிவலம் விசேஷம். இந்த நாளில் தான் மதுரையில் கள்ளழகர் ஆற்றுல இறங்குற நாள். கள்ளழகர் ஆற்றுல இறங்குறதுக்கும் இந்த சித்ரா பௌர்ணமிக்கும் தொடர்பு உண்டு. வேற ஒரு காணொலியில் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். நான் பல காணொலிகளில் சொல்கிறது தான், நம்ம தமிழினம் ஆதி இனம். மதங்கள் தோன்றுவதற்கு முன்பே அவங்களுக்கு இருந்த ஒரே குறிக்கோள் வீடு பேறு அல்லது முக்தி தான். மதங்களெல்லாம் பின்னாடி வந்தது தான். நம்ம உயிர் எங்கிருந்து வந்ததோ அந்த மூலத்தை, அதாவது தன்னோட வீட்டை சென்று அடைவது தான் நம் உயிரோட ஒரே குறிக்கோள். அதனால தான் ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொரு உடல் எடுத்து வந்துக்கிட்டே இருக்கு. இந்த பிறப்பிலாவது முக்தி அடைஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சு வருது. ஆனா இருக்கும் கர்மாவை கழிக்கிற சமயத்துல நம்ம இன்னும் கூட கர்மாவை சேர்த்துக்கிட்டே இருக்கோம். அதனால பிறந்தும் வந்துக்கிட்டே இருக்கோம். முற்று பெறாத இந்த சைக்கிள் முடியறதுக்கு, அதாவது வீடு பேறு அடையறதுக்கு நம்ம முன்னோர்கள் எப்பெல்லாம் முடிஞ்சதோ அப்பெல்லாம் முக்திக்கான விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுல ஒரு நாள் தான் இந்த சித்ரா பெளர்ணமி. அந்த காலங்கள்ல குடும்ப குடும்பமா ஆத்துல நீராடி கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு போய் இரவுல சந்திரன் வந்ததும் அந்த நில ஒளியில அனைவரும் ஒன்னா உட்கார்ந்து சேர்ந்து சாப்பிட்டு வருவாங்க. கூடவே இந்த நாள்ல சித்திரகுப்தரை வழிபடும் நாளா கருதப்பட்டது. நமக்கு சொன்ன கதைகள்ல சித்திரகுப்தன் யமனோட அவையில கணக்கு எழுதுற ஒரு கணக்காளர், அதாவது நம்ம பாவ புண்ணியத்தை எழுதுற ஒரு கிளர்க். இதெல்லாம் உண்மையா? சித்திரகுப்தன் ஒருவர் உண்மையாவே மேலே எங்கேயோ உட்கார்ந்துட்டு நம்ம கணக்கை எழுதுறாரா? கண்டிப்பா இந்த கேள்வி வரும் நமக்கு இல்லையா? அது என்னன்னு பார்க்கலாம். சந்திரன் மனோகாரகன். சந்திரன் என்பது நம் மனசை குறிக்கும். சந்திரனின் ஆற்றலும் நம் மனசோட ஆற்றலும் இரண்டும் ஒத்தது. இரண்டும் நீரின் தன்மை கொண்டது. நீர் அல்ல, நீரின் தன்மை கொண்டது. அதாவது ஃப்ளூயிட் ஸ்டேட் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு கடல்ல அலைகள் எப்போதும் விட அதிகமாக எழும்பும், கொந்தளிக்கும். நம்ம மனசும் அப்படிதான் இல்லையா? அதனால தான் அலைப்பாயிர மனசுன்னு நம்ம சொல்றோம். நம்ம மனமும் இமோஷன்ஸ்ல கொந்தளிக்கும். அதனால தான் சந்திரனுக்கும் நம்ம மனசுக்கும் ஒரே பேர் மதின்னு சொல்றோம். சந்திரனுக்கு இன்னொரு பேர் மதி. நம்ம மனசையும் மதின்னு தான் சொல்றோம் இல்லையா? மனசுக்கு இன்னொரு பேர் மதி. ஆங்கிலத்திலும் சந்திரனை லூனார் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம மனநிலை சரியில்லைன்னா லுனாட்டிக்னு சொல்லுவாங்க. இப்ப சித்திரகுப்தனுக்கு வருவோம். எங்கோ ஒரு சித்திரகுப்தன் உட்கார்ந்து நம்ம கர்ம வினைகளுக்கு வரவு செலவு கணக்கு எழுதலைங்க. நம்ம வினைகளோட பிரதிபலன், அதாவது நம்ம கர்மா அனைத்தும் நமக்குள்ளதான் பதியுது. இம்ப்ரெஷன்ஸா, பதிவுகளா நம்ம மனசுல தான் பதியுது. காலம் நேரம் வரும்பொழுது ஒவ்வொன்றும் திறக்கும். கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி கால நேரம் நிர்ணயிக்கப்படும். எப்போ ஒரு கர்மா திறக்கும், எவ்வளவு நாள் அது நீடிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. அது ஒரு ரகசியம். அப்ப ஏன் சித்திரகுப்தர் அப்படின்னு சொல்றாங்க? சித்திரம்னா ஓவியம்னு நமக்கு தெரியும். அதுக்கு இன்னொரு பொருள் நம்ம மனம். ஒரு ஓவியம் போல அழகானது தான் நம் மனசு. அது நம்ம எப்படி உபயோகப்படுத்துறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். குப்தா அப்படின்ற சொல்லுக்கு ரகசியம்னு பொருள். அப்ப சித்திரகுப்தன் என்பது நம்ம மனசுல வரையப்பட்டிருக்கும் ரகசியங்கள், நம்ம கர்ம பதிவுகள். ஏன் ரகசியம் அப்படின்னு சொல்றோம்னா, அது நம்ம மனசுதான் அப்படின்னு இருந்தாலும் அது நமக்கே தெரியாத விஷயம். நம்ம மனசுல பதிஞ்சிருக்கும் கர்ம வினைகள் நமக்கே தெரியறதில்ல. பல பிறப்புகளா கூட இந்த கர்ம வினைகள் தொடரும். அதுக்கு உண்டான சூழல் அமையும் போதுதான் அது திறக்கும். இரண்டு பிறவிகளுக்கு முன்னாடி நம்ம சேர்த்த ஒரு கர்ம வினை இந்த பிறவியில அது ஓப்பன் அப் ஆகலாம். ஏன்னா அதுக்கு உண்டான காலமும் சூழலும் அதுக்கு அமையணும். அப்போ உண்மையில சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நில ஒளியில தியானம் பண்ணலாம். நாம் சேர்த்து வச்சிருக்கிற இன்னும் திறக்காத வினைகள், கர்ம வினைகள் கரைக்க இது பெரிதும் உதவும். ஏன் இன்னோர்கள் ஒரு திருவிழாவா கொண்டாடினாங்க அப்படின்னா, ஒவ்வொரு வாய்ப்பையும் முக்திக்கான ஒரு திறவுகோலாதான் அவங்க பார்த்தாங்க. ஒவ்வொரு வாய்ப்பும் அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு உயர்த்திக்க பயன்படுத்திக்கிட்டாங்க. எவ்வளவு அழகான விஷயம் இது இல்லையா? இந்த சித்ரா பெளர்ணமி அன்னைக்கு நாமும் தியானம் செஞ்சா ரொம்ப நல்லது. நிலவொளியில பண்ணா அது இன்னும் கூட ரொம்ப நல்லது. அது முடியலன்னா பரவாயில்ல, வீட்டுக்குள்ள இருந்தும் பண்ணலாம். நிலவு வந்ததுக்கு அப்புறம் இரவுல நிலவு தெரியிற மாதிரி நம்ம ஜன்னலை திறந்து வச்சு, இல்லைன்னா பால்கனியில உட்கார்ந்தும் பண்ணலாம். அப்படி உங்களால இரவு நேரத்துல பண்ண முடியலன்னா பௌர்ணமி அன்னைக்கு பகல்ல கூட நீங்க தியானம் பண்ணலாம். வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணும் பொழுது நில ஒளி உங்க மேல முழுக்க விழறா மாதிரி நீங்க கற்பனை பண்ணி தியானம் பண்ணுங்க. மனசை ஒருநிலைப்படுத்த மந்திரங்கள் சொல்லலாம். அருகில் இருக்கிற கோயிலுக்கும் போகலாம். அன்னதானம் தரலாம். மனம் அமைதி பெற என்னென்ன செய்யலாமோ அதையெல்லாம் செய்யலாம். அதுல ஒண்ணுதான் குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து உண்டு மகிழ்வது. இப்ப உங்களுக்கு சித்ரா பௌர்ணமினா என்ன, அன்னைக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் இல்லையா? உங்களுக்கு கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.